இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருணாநிதி உரை, திராவிட நாடு எங்கே இருக்கின்றன அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு இது சொல்கிறார், அந்த நாடாவை அவிழ்த்து பார் தெரியும். அப்புறம் திரும்பி அதுக்கு புது விளக்கம் வேற கொடுக்குறார், நான் கோப்பு நாடாவை சொன்னேன். ஏன் அது முன்னாடியே கோப்பு நாடான்னு சொல்ல வேண்டியதானே? அதை என்ன அந்த நாடான்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன கோப்பு நாடா? ரெண்டு இதில் பேசுகிறாராம், பேசிட்டு சமாளிக்கிறாராம். இப்போ நம்ம பேசுவோமா? சரி, அந்த நாடாவை வந்து அவிழ்த்து பாருன்னு சொன்னேன், தெரியும்னு சொன்னேன். மேடாக இருக்குமா பள்ளமாக இருக்குமா? திராவிட பெண்கள் இதுக்கு பதில் சொல்லுவார்களா? ஏன்னா திராவிட நாடு வந்து திராவிட பெண்களுக்கு தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. திராவிட நாடு மேடாக இருக்குமா பள்ளமாக இருக்குமா? திராவிட பெண்களை வந்து பதில் சொல்ல சொல்லுங்க. இவங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியும், அடுத்தவங்களுக்கெல்லாம் பேச தெரியாதுன்னே நினச்சிட்டு இருக்காங்களே. திராவிட குடும்ப பெண்கள் சொல்லுவாங்களா? இல்லை ஐயா கலைஞர் குடும்பத்தில் உள்ள பெண்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லுவார்களா? திராவிட நாடு அந்த நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும்ட்டு சொன்னேன். யார்? கலைஞர் சொன்னான். இப்போ அதே தான் திராவிட பெண்கள்கிட்ட நாங்கள் கேட்குறோம், அது மேடாக இருக்குமா அந்த பகுதி, இல்லை பள்ளமாக இருக்குமான்ட்டு கேட்குறேன். நாடாவை அவிழ்த்து பார்த்தா திராவிட பெண்கள் வந்து பதில் சொல்வார்களா? கலைஞர் குடும்பத்தில் உள்ள பெண்கள் வந்து பதில் சொல்வார்களா? பேசணுன்ட்டு ஏதாவது வரைமுறையற்ற இஷ்டத்துக்கு பேசிட்டு அப்புறம் அது சமாளிக்கிறேங்கிற பேரில் ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்க நாய் கூட்டம் தான் இந்த கூட்டம். புரிஞ்சிச்சிங்களா? இவங்களுக்கெல்லாம் இவங்கள மாரியே போய் தான் பதில் சொல்லணும். அதுக்கு தான் கேட்குறேன். அந்த நாடாவே அவிழ்த்து போர் தெரியும் திராவிட நாடு அப்படின்னு சொன்னேன். திராவிட நாடுங்கிறது வந்து இங்கே உள்ளவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. கண்டிப்பாக திராவிட பெண்களுக்கு தெரியும். அந்த பெண்கள்லாம் இப்போ பதில் சொல்லுவார்களா?